சுவாமி, இது எந்த ஊர்? ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே. சுவாமி, நாங்கள் இந்த வாட்டி பெங்களூர்லேருந்து சபரிமலைக்கு பாத யாத்திரை வச்சுன்னு இருக்கிறோம். ஒரு நூற்றி எட்டு பேரை எங்கள் குருசாமி எங்களை கூட்டுன்னு வந்துருக்கிறாங்க. மல்லேஸ்வரம் எயிட்டீன் கிராஸ் சர்க்கல் மாரியம்மா அம்மன் கோயிலேருந்து சபரிமலை வரைக்கும் இருபத்தி ரெண்டு நாள் பயணமாக எங்களை நடக்க நடக்க வச்சு நடப்பாதையில் கூப்பிட்டு வராங்க. இதை வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து ஆறா ஆறாவது நாள் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூறு கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கிறோம். இது வரைக்கும் வந்திருக்கிற விஷயத்தில் என்ன விசேஷம்னா, எல்லா பக்தியாக வந்து எங்களால் அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. இன்னும் இங்கேருந்து ஒரு பதினஞ்சு நாள் இருக்குது. பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி முடியுது எங்களுடைய யாத்திரை. இந்த ராத்திரியில் விசேஷம் என்னன்னா, ஐயப்பனை பார்க்கணுன்னாலும் அதிர்ஷ்டம் இருக்கணும். எல்லாரும் பார்க்கணுன்னா ஆகிறதில்லை. அவன் கடவுளை இன்னாருக்கு இன்னார் என்று அன்னாரும் எழுதி வச்சிருக்கிறார், அவங்க தான் பார்க்க முடியும். ஆனால் அவர் பார்க்கணுன்னாலும் நம்மளும் ஒரு பக்தியோடு இருந்தாலும் அதை பார்க்க முடியும். இது என்ன விசேஷம்னா, ஐயப்பன் வந்து கேட்டதை கொடுக்குறான்றது ஒரு ஐதீகம். அவன் கஷ்டங்களை போ போக்குறான்னு, நம்மளை உடம்பு ஆரோக்கியம் அந்தஸ்து எல்லாமே கொடுக்குறான்னு ஒரு ஐதீகம். நானும் ஒரு பத்து வருஷமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து எண்பது வரைக்கும் போகணும் போகணுன்னு பார்த்தேன். பத்து வருஷமாக ட்ரை பண்ண ஆகலை. எண்பத்தொன்னில் தான் சுரு பண்ணது. இது வந்து இந்த தொன் முப்பத்தாறாவது வருஷம். எங்கள் குருவை கேட்டேன், ஒரு பாத யாத்திரை கூட்டுன்னு போவோன்னு. எங்கள் குரு பேர் எச் மஞ்சுநாத்துன்னு, அவர் தான் மெயினு. அவர் கேட்டதுக்கு ஆட்சி போகலான்னு சொல்லி ஒரு நூற்றி எட்டு பேரை கூப்பிட்டுக்கின்னு வந்துன்னு இருக்கிறாரு. சுவாமி, எங்கள் குருசாமி பேர் வி.சி நாராயணசுவாமி என்ன அவர் பேர், சர்க்கல் மாரியம்மா கோயிலேருந்து. அவர் தான் இந்த ஐயப்பனுடைய நடப்பாதை பற்றி, பாத யாத்திரை பற்றி எல்லாமே விமர்சனம் எல்லாருக்கும் விமர்சனம் சொல்லியிருக்கிறது. அந்த இருமுடின்றாங்க. இருமுடின்றது வந்து என்னென்ன எடுத்துன்னு போகிறோன்னா, ஒரு முத்திரைக்காய் வந்து முன்னால் நெய் ரொப்பி கொடுக்குறாங்க. அதில் வந்து ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு. இன்னொன்று மாளிகைப்புறம் கட்டின்னு ஒரு கட்டுறாங்க. அந்த மாளிகைப்புறத்தில் ஒரு ப்ளவுஸ் பீஸு, அதுக்கு தகுந்த பிரசாதங்கள்லாம் வச்சு கட்டி கொடுக்குறாங்க. இதுதான் இருமுடின்னு இடத்துல நாங்கள் தலைமையில சுமந்துக்கின்னு வழிநடையாக பார்த்துக்கின்னு வரோம். வழியில் என்னென்ன கோயில் இருக்குதோ அந்த கோயிலெல்லாம் பார்த்து, அந்த கோயிலெல்லாம் தங்கி அங்கே சமையல் செய்து சாப்பிட்டு, நாங்கள் சாப்பிட்டு வர பக்தாதிகளுக்கும் அன்னதானம் பண்ணிவிட்டு அப்புறமேல அங்கேருந்து தான் எல்லாருமே சபரிமலைக்கு பயணம் பண்ணுறோம்.
நாங்கள் வந்து பெங்களூர்லேருந்து கிளம்பி அத்திபெலி, ஒசூர், ஒசூர்லேருந்து கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரிலேருந்து ராயக்கோட்டை, ராயக்கோட்டையை வந்து அப்புறமேல எங்கப்பா தொப்பூர், தொப்பூர் மேச்சேரி, மேச்சேரியிலேருந்து இப்போ வந்து
மேட்டூர்
மேட்டூர்கிட்ட வந்து இங்கே தங்கியிருக்கிறோம். இன்னும் இங்கேருந்து எங்களுடைய பயணம் வந்து பதினாக்குது.
நிறைஞ்ச பேட்டா.
பவானி போய் நாளைக்கு வந்து ஆல்ட்டு எங்கே காவேரி, காவேரியில் நாளைக்கு ஃபுல்லு இருந்து நாளைக்கு ஃபுல்லு அந்த ரெஸ்ட் எடுத்துக்கின்னு நாளன்னைக்கு காலையிலேருந்து எங்கள் பயணம் நடக்குது. ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டால் விதிமுறைகளை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனால் எல்லாமே நடக்கிறதில்ல. ஏன்னா இப்போ வந்து நிறைய கூட்டம் அதிகம் இருக்கிறதால என்ன பண்ணோம்னா விட அங்கே அபிஷேகம் பண்ண வைக்கப்போம், ஒரு பஜனை பண்ணுவோம், அவ்வளோதான் பண்ணுவோம், அன்னதானம் பண்ணுவோம், இதெல்லாம் பண்ணிட்டு வருவோம். ஐயப்பனுக்கு என்ன செய்தாலும் அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். அவருக்கு இருக்கிறத அன்னதானம்னா ரொம்ப பிரியம். அந்த அன்னதானம் கூட நாங்கள் அங்கே பண்ணுறோம். கன்னிசாமின்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு கன்னிசாமின்னுவாங்க, அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. குருசாமின்னா அதனுடைய அவங்கள ஒரு மினிமம் எங்கள் குரூப்பில் ஒரு பத்து வாட்டியெல்லாம் போய் விதிமுறைகள்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஒரு பத்து பேரை கூட்டுன்னு போய் சாமியை காமிச்சின்னு கூட்டினவருடைய கெப்பாசிட்டி இருக்கணும். எல்லாத்துடைய மெயின் குருசாமி சொல்கிறதுன்னா கன்னிசாமிக்கு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் இருக்கணும். ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் இருக்கிறதால என்னென்ன பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து காலுக்கு செப்பல் இல்லாத நடக்கிறது, பச்சை தண்ணி குளிக்கிறது, ஷேவ் இல்லாத இல்லாததுக்கு, அப்புறமேல இஷ்டப்பட்ட துணிங்க போடாத இருக்கிறதுக்கு, இதெல்லாம் ஒரு பழக்கம் ஆகுது. ஆசைப்பட்டது சாப்பிட்றதில்ல, உறவு கடவுள் மேலே தியானம் இருக்கிறது, இதெல்லாம் வர்றதால அவங்க கன்னிசாமின்றாங்க. ஏன்னா சம்சாரி வந்து சன்னியாசி ஆகிறது ரொம்ப பெரிய கஷ்டமான வேலை. ஒரு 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 புருஷனுக்கு ஒரு மனைவி இல்லைன்னா எவ்வளோ கஷ்டமோ அதே போல தான் இந்த சன்னியாசின்றது. அதுதான் கன்னிசாமிங்க யாரே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்களுக்கு கன்னிசாமின்னுவாங்க. மூணாவது வாட்டி வந்தவங்களுக்கு மணிகண்ட சுவாமின்னுவாங்க. இந்த மாதிரி படிப்படியாக வர்றது ஒரு பதினெட்டு வருஷம் உங்களுக்கு குருசாமின்னு சொல்லி பட்டம் கொடுப்பாங்க. என்னன்னா நீங்கள் நம்ம வாயில சொன்னால் புரியாது ஐயப்பனை பற்றி, அவங்கவுங்க அதை அனுபவிச்சாதான் தெரியும். எல்லாம் என்ன போகிறாங்களே வராங்களே. நானும் ஒரு காலத்தில் ஐயப்பாவை பற்றி நானும் ஒரு கேலி பண்ணியிருந்தால் தான் எனக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அப்புறமேல வந்த பிறகுன்னா இது அருமை எல்லாமே தெரிஞ்சிருந்து. ஆனால் நினச்சது ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் சொல்வேன். ஐயப்பாவை நினச்சி வந்தவங்களுக்கு, நம்பி வந்தவங்களுக்கு அவர் கை விடுறதில்லை. நம்பினோர் கெடுவதில்லை என்ற மாதிரி நம்மளுக்குன்னு கடவுள் கை விடுறதில்ல, எல்லாமே நல்லா இது பண்ணுறான். இங்கே இருக்கிற சாமிங்கெல்லாம் வந்து பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் ஆனவங்க தான் இங்கே வந்திருக்கிறது.
நாங்கள் வந்து ஒரு பதினெட்டு வருஷம் முன்னால் வந்தோம். இப்போ பதினெட்டு வருஷம் விட்டு திருப்பி இப்போ பாத யாத்திரை வந்திருக்கிறோம். இது ஐயப்பனுக்கு மாலை போடுறது வயதெல்லாம் தேவையில்லை. அது நினச்சா ஒரு வருஷம் குழந்தை கூட வருது, தொண்ணூறு வயசு ஆள் கூட வராங்க. ஆனால் என்ன ஆனாலும் பக்தியாக இருந்தால் அந்த மாலை போட்டப்போ அவனுக்கு நல்ல பலன் கிடைக்குது. ஒன்று. இதில் வந்து விசேஷம் என்னென்னா, எல்லாருக்கும் ஆசை சபரிமலைக்கு போகணும் பார்க்கணுன்னு. நினச்சிங்களுக்கால் ஆகிறதில்ல. அவன் கடவுளோட அருள் இருந்தால் தான் அதுவும் ஆகும். ஆ.
ಶರಣಮಯ್ಯಪ್ಪ. ನಾನಾಗಲೇ ಹೇಳಿದ್ದೀನಿ, ಒಂದು ಸಲ ಮಾತಾಡಿದ್ದೀನಿ. ಆದರೂ ಕೆಲವು ಮಾಲೆಗೆ ಸಂಬಂಧಪಟ್ಟಂತೆ, ಈ ಅಯ್ಯಪ್ಪನ ವ್ರತಕ್ಕೆ ಸಂಬಂಧಪಟ್ಟಂತೆ ಇದರ ಉದ್ದೇಶ ಏನು, ಇದರ ಧರ್ಮದ ಅರ್ಥ ಏನು ಅನ್ನೋದನ್ನು ನಾನು ಓದಿರೋ ಪ್ರಕಾರ, ನನ್ನ ಗುರುಗಳು ನಮಗೆ ಹೇಳಿರೋ ಪ್ರಕಾರ ಸ್ವಲ್ಪ ತಿಳಿಸ್ತೀನಿ. ಫಸ್ಟ್ ಆಫ್ ಆಲ್, ಅಯ್ಯಪ್ಪ ಮಾಲೆ ಹಾಕೋದು ನಾನು ಒಬ್ಬ ನಿಜವಾದ ಮನುಷ್ಯ ಆಗಬೇಕು ಅನ್ನೋ ಉದ್ದೇಶ. ಧರ್ಮನ ನಾನು ಕಾಪಾಡ್ತೀನಿ ಅಂತ ಅನ್ನೋ ಒಂದು ಉದ್ದೇಶ ಇದರಲ್ಲಿ ಇರೋದು. ನಾನು ಯಾರನ್ನು ಮೇಲು ಕೀಳು ಮಾಡಲ್ಲ, ಎಲ್ಲ ಧರ್ಮಗಳು ನನಗೆ ಒಂದೇ, ಎಲ್ಲರಲ್ಲೂ ಸಮಾನತ್ವವನ್ನು ನೋಡ್ತೀನಿ ಅನ್ನೋದು ಶ್ರೀ ಧರ್ಮಶಾಸ್ತ್ರರು ಮಾಡಿರೋ ಉಪದೇಶ.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.